பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
குளித்தலை செய்தியாளர் வீர தியாகராஜன். குளித்தலை அருகே தண்ணீர் பள்ளியில் தொண்டு நிறுவனம் பணியாளர்கள் மற்றும் பொதுமக்கள் இணைந்து கிராம சுற்றுப்பயணம் ஊர்வலம் நடந்தது. கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே தண்ணீர் பள்ளியில் இயங்கி வரும் நேச்சர் அறக்கட்டளை நேச்சர் ட்ரஸ்ட் இன்று குடியரசு தினத்தை முன்னிட்டு பள்ளி மாணவர்கள் மற்றும் பொதுமக்களுடன் இணைந்து கிராம சுற்றுப்பயணம் செய்தனர். இந்த சுற்றுப்பயணத்தின் நோக்கம் எங்கள் கிராமத்தின் வளங்களை கண்டறிதலும், எங்கள் கிராமத்தில் உள்ள குறைபாடுகளை என்ன என்று அறிந்து கொள்வதும், மேலும் அதற்கு அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன செய்யலாம் என்ற ஆலோசனையும் முன்னிறுத்தி இந்த சுற்றுப்பயணம் தொடங்கியது. இந்த சுற்றுப்பயணம் தண்ணீர் பள்ளியில் புற்றுக்கோவிலில் தொடங்கி பெருமாள் கோவில், அக்ரகாரம், பகவதி அம்மன் கோவில் வழியாக கீழ தண்ணீர் பள்ளி, பட்டவர்த்தி பாலம் வரை இந்த சுற்றுப்பயணம் நடந்தது. இதில் குழந்தைகள் அறிந்த விஷயங்கள்: நமது ஊரின் வளங்கள், பஞ்சாயத்து அலுவலகம், தோட்டக்கலை அலுவலகம், அரசு பள்ளி, தனியார் பள்ளி, சித்த மருத்துவமனை, அஞ்சல் அலுவலகம், நூலகம், கைத்தறி கூட்டுறவு சங்கம் போன்ற எண்ணற்ற அலுவலகங்களை தெரிந்து கொண்டனர். மேலும் குழந்தைகள் குறிப்பாக பாசன வாய்க்கால் படித்துறைகள் அனைத்தும் சேதம் அடைந்ததை சீர்படுத்த வேண்டும் என்றும், குப்பை மேலாண்மையை கடைப்பிடிக்க வேண்டும் என்பதையும் உணர்ந்தனர். நமது கிராமத்தில் நீர்வளமும் இயற்கை வளமும் மிகச்சிறப்பாக உள்ளது என்பதை அவர்களை கண்டறிந்து பின்னோட்டத்தில் கூறினர். இந்த பயணத்தின் முடிவில் கிராம மாதிரி வரைபடம் வரைந்து அதில் முக்கிய அலுவலகங்கள், கோவில்கள், பள்ளிகள் போன்றவை குறிப்பிடப்பட்டன. இந்த நிகழ்வில் நேச்சர் அறக்கட்டளை இயக்குனர் ஸ்ரீதர், நிர்வாக உறுப்பினர் அபிராமி அவருடன் இணைந்து சமூக பணி பயிலும் மாணவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்நிகழ்வை முன்னாள் ஒன்றிய குழு தலைவர் விஜய் விநாயகம் தொடங்கி வைத்தார்.